Athavan podcast. Kasada Thapara.
வணக்கம் எல்லாருக்கும். கசட தவற பாட்காஸ்டில் சந்திக்கிறதுல சந்தோஷம். வணக்கம் பிரதீப்.
வணக்கம் தரிசி, நேயர்களுக்கும் வணக்கம்.
இன்றைய தினத்தில் முதலாவது விஷயம் பிரதீப், இலங்கையை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கிற கொரோனா சூழ்நிலை சம்பந்தமாக தான் நாங்கள் பேச போகிறோம். அதில் அண்மைய நாட்களில் பார்க்கக்கூடிய இருந்துச்சு ஒன்று ரெண்டு ஃபோட்டோ. அதில் வந்து உயிரிழந்தவர்களை கொண்டு போகிறதுக்கு பயன்படுத்துகின்ற சவப்பெட்டிகள் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் மினிமம் ப்ரைஸில், அதாவது தனியாக மரத்தால் செய்த, எந்த ஒரு டிசைனுமே இல்லாமல் மரத்தால் செய்த சவப்பெட்டிகளை ஆட்டோவில் கொண்டு போய் தங்களுடைய உறவுகளை கொண்டு போய் இருக்கிற ஒரு சூழ்நிலைக்குள்ளே இலங்கை இருக்குது.
ம் இதில் இன்னும் ஒரு மோசமான நிலைமை வரப்போகுது அப்படின்னு சொன்னால், இப்போ ஏற்கனவே அது நடக்கிறதா சொல்கிறாங்க. இரண்டு மூன்று படங்களை சேர்த்து ஒன்றாக எரிக்கக்கூடிய சூழ்நிலை காணப்படுவதாக சொல்லப்படுகிறது. இது ஏற்கனவே நடந்திருக்கிறது, அது வெளியிலே ஊடகங்களிலே வரவில்லை, ஆனால் உள்ளாலே நடந்திருக்கிறதா சொல்லப்படுது. என்றால் இறந்த ஒருவருடைய குடும்ப உறவினர்களோடு பேசுகிற போது அவர்கள் சொன்ன விடயம் இதுதான், நாங்கள் ஒரு மூன்று பேரை சேர்த்து எரிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இப்போ அதனால் நாங்கள் எரிக்கிறோம், அதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு அளவு சாம்பலை தருகிறோம், நீங்கள் அது உங்களுடைய உறவினருடைய சாம்பலாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதுபோல் பாணந்துறையில் இருக்கக்கூடிய ஒரு நகரபிதா சொல்லியிருக்கிற ஒரு விஷயம் என்னவென்றால், எதிர்காலத்திலே ஒரு ஏழு எட்டு பேரை டயர் போட்டு கொளுத்த வேண்டிய நிலைமை வரப்போகிறது, அந்த பிணங்களை கொளுத்த வேண்டிய சூழல் ஏற்பட போகிறது என்று அவர் ஒரு பக்கமாக கவலை வெளியிட்டிருக்கிறார்.
இதெல்லாம் எப்படி நடக்குது? ஆனால் லாக்டவுன் என்ன மாதிரி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால், ரணில் விக்ரமசிங்க கோட்டாவை சந்தித்ததுக்கு பிறகு கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு இருபது கட்சிகள் சேர்ந்து தங்களுடைய ஆலோசனையை முன் வச்சிருக்கிறாங்க. நாட்டை ஒரு மூன்று கிழமைக்கு முடக்குங்க. அதே மாதிரி எதிர்கட்சி சொல்லுது, நாங்கள் வந்து அரசாங்கத்தை கேட்டு பிரயோசனம் இல்லை, நாங்களே முடக்குவோம்னு சொல்லி. ஒருவேளை இந்த வார இறுதி நாட்களில் வந்து முழு முழுவதும் நாடு முடக்கப்படலாம். அந்த முடக்கம் அடுத்த மூன்று கிழமைக்கு தொடரலாம். ஆனால் கோட்டபாய ராஜபக்ச ஜனாதிபதி அவர்கள் ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்கிறார். தோற்று போய்விட்டோம் அல்லது வந்து கடுமையான அழுத்தங்களால் நாட்டை முடக்கினோம் அப்படின்னு இல்லாமல் கட்சிகள் கோரிக்கை விடுத்தது. நீங்கள் வந்து கேட்டீங்க, நாங்கள் ஒன்றுமே செய்யல, அது ஓகே, ஜனநாயகத்துக்கு முன்னுரிமை கொடுக்கறதால நாட்டை முடக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பொறுத்திருந்து பார்க்க வேணும் வார இறுதி நாட்கள் வரைக்கும் என்ன மாதிரியான அறிவிப்பு அரசு தரப்பிலேருந்து வருதுன்னு சொல்லி. அது மாதிரி இராணுவ தளபதியோட பேர் கொஞ்ச நாளாக இல்லை பார்த்தீங்களா?
ம் அவரை வெளியில் காணையில். இன்றைய தினத்திலே அவர் கொஞ்சம் வெளியில் வந்து சொல்லியிருக்கிறார், நாடு முடக்கப்படாது, ஆனால் பயண கட்டுப்பாடுகள் இறுக்கமாக கடைபிடிக்கப்படும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஒருவேளை முழுக்க முழுக்க இராணுவ சாயம் பூசப்படுகிறது என்ற விமர்சனங்கள் வந்து கொண்டிருந்ததால் கொஞ்சம் அவரை பின்னுக்கு நகர்த்திட்டு அப்புறம் தாங்கள் அரசியல் ரீதியாக இருக்கக்கூடியவர்கள், அமைச்சர்கள், பேச்சாளர்களை முன்னகர்த்தி அவர்களை வைத்துக்கொண்டு கொஞ்சம் முடி சமாளிச்சுட்டு பிறகு மறுபடியும் அவரை கொண்டு வரலாம் என்ற திட்டம் இருக்கோ தெரியவில்லை. இந்த நேரத்தில் இதை நாங்கள் ஒலிப்பதிவு செய்து கொண்டிருக்கும் வேளையில் ஒரு தகவல் வந்திருக்கிறது. அஸ்கிரிய மற்றும் மல்வத்து பீடாதிபதிகளும் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்திருப்பதாக, நாட்டை முடக்குங்கள், மூன்று வாரங்களுக்காவது நாட்டை முடக்குங்கள், அதன் மூலமாக இந்த தொற்று பரவலை தடுக்கலாம் என்று அவர்களும் கோரிக்கை விடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே தர்சி, நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறது மாதிரி நானா இந்த விதத்திலும் இதில் வந்து நடவடிக்கை எடுக்கல, எல்லாரும் கேட்டார்கள், எல்லாரும் வந்து சொன்னார்கள், அவர்களுடைய வேண்டுகோளுக்காக நான் செய்கிறேன் என்று அவர் ஒரு முடிவு எடுக்கக்கூடும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
அதே மாதிரி இந்தியா பக்கம் போனோம்னு சொன்னால் இன்றைய தினம் ஒரு போராட்டத்துக்கான செய்தி, அது எங்களோடு சம்மந்தப்பட்டது, இலங்கையோடு சம்மந்தப்பட்ட போராட்ட செய்தியாக வந்திருந்தது.
ஆமாம், நேற்றைய தினத்திலே பார்த்துட்டோம்னு சொன்னால் இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்து அங்கே தங்கியிருக்கக்கூடிய அகதிகளிலே சிலர் முகாம்களிலே தங்கியிருக்கிறார்கள், சிலர் அங்கிருந்து விடுவிக்கப்பட்டு இயல்பு வாழ்க்கையில், அதாவது நகரத்துக்குள்ளே மக்களோடு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை அவர்களுக்கான வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது, இந்திய மக்களோடு இணைந்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை.
சிலர் வந்து தனியான முகாம்களிலே வைக்கப்பட்டிருக்கிறார். அவர் மீது சில குற்றச்சாட்டுகள் இருப்பதாக, குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டது அல்லது குற்றங்கள் தொடர்பான விசாரணைகள் நடந்து கொண்டிருப்பதாக சொல்லப்பட்டு அவர்கள் தனியான முகாம்களிலே வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த கைதிகள் தான் கடந்த மாதத்திலே உண்ணாவிரத போராட்டம் ஒன்றை ஆரம்பித்திருந்தார்கள். அதன் பின்னராக அதிகாரிகள் சென்று அவர்களை சமாதானப்படுத்தி, நாங்கள் விரைவிலே உங்களை வந்து விடுவிப்போம், இந்த விசாரணைகளை முன்னெடுத்து வழக்கிலிருந்து உங்களை விடுவித்து இயல்பு வாழ்க்கைக்கு நாங்கள் செல்வதற்கு உங்களுக்கு வழி ஏற்படுத்தி தருவோம், அல்லது மறுபடியும் அகதி முகாம்களுக்கு செல்ல வைப்போம், அல்லது நீங்கள் மீண்டும் நாடு திரும்ப விரும்பினால் உங்களை அனுப்பி வைப்போம் என்று சொல்லியிருந்தார்கள். ஆனால் அதிலே அடுத்த கட்ட நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படாததால என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், கைதிகளாக வைக்கப்பட்டிருந்த சில அகதிகள் தங்களுடைய வயிற்றை கிழித்துக் கொண்டிருக்கிறார்கள் கத்தி மூலமாக. அதே போல சிலர் வந்து அதிகமான தூக்க மாத்திரைகளை உட்கொண்டு தங்களுடைய நிலை மறந்து அங்கே விழுந்து கிடந்திருக்கிறார்கள். இவர்கள் எல்லோரையுமே ஏற்றிக்கொண்டு சென்று அங்கே மருத்துவமனையில் சேர்த்திருக்கிறார்கள். இதற்கு மேலதிகமாக மூன்று கைதிகள் தங்களை சுருக்கு கயிறு மூலமாக தூக்கு போட்டுக்கொள்ள முயற்சித்ததாகவும் தகவல் வந்திருக்கிறது. முழுமையான செய்திகளை தமிழகத்திலிருந்து எந்த ஊடகங்களும் வெளியிலே கொண்டு வரவில்லை. ஆனால் உள்ளிருந்து வரக்கூடிய செய்திகள் கவலை அளிக்கக்கூடியவையாக இருக்கின்றன.
அடுத்ததான் நாங்கள் அப்படி ஆப்கானிஸ்தான் பக்கம் போனோம்னு சொன்னால் ஆப்கானிஸ்தானுடைய நிலைமை உங்கள் எல்லோருக்குமே தெரியும். தலிபான்களுடைய கட்டுப்பாட்டிலே ஒட்டுமொத்த நாடும் இருக்கிறது. அமெரிக்கா சொல்லுது, நாங்கள் கொடுத்த அவ்வளோ ஆயுதமும் இப்போ தலிபான்ட்டே இருக்குது, நாங்கள் எப்படி போய் சண்டை பிடிக்கலாம், நீங்களே பார்த்துக்கொள்ளுங்கள். அந்த நாட்டினுடைய தலைவரே, அந்த நாட்டினுடைய மக்களே தலிபான்களை இவ்வளோ இலகுவாக நாட்டை பிடிக்க விட்டதுக்கு பிறகு நாங்களே அதை பற்றி கவலைப்பட வேண்டும். நாங்கள் ஒன்றும் ஆப்கானிஸ்தானை கட்டி எழுப்புறதுக்கு அங்கே போகலை. நாங்கள் போனது எங்களுக்கு தேவையான ஒரு விஷயத்தை வந்து நிறைவேற்றுவதற்காக, அல்கொய்தா அதே போல் முக்கியமான தீவிரவாதிகளை அழிப்பதற்காக போனோம். எங்களுடைய வேலை முடிஞ்சது, எங்களால் காலம் முழுக்க ஆப்கானிஸ்தானை பாதுகாத்து கொண்டிருக்கலாம்னு சொல்லி வெளியேறிட்டாங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே இருந்து மக்கள் நிறைய பேர் வெளியேறதுக்கு முண்டியடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதில் ரெண்டு விஷயம் இருக்கிறது பிரதீப். நாங்கள் இன்னொரு பக்கம் பார்க்க வேண்டும். இலங்கையிலே தற்போது இருக்கிற சூழ்நிலையில் கூட ஒரு விமானத்தை கொண்டு வந்து விட்டு ஐரோப்பாவுக்கு போகலாம், விசா தேவையில்லை அப்படின்னு சொன்னால் கட்டுநாயக்கா எல்லாம் காபூல் என்ன காபூல் கட்டுநாயக்கா அப்படி இருக்கு. ஆகவே நாங்கள் வந்து தலிபான்களுடைய கொடுமையால் தான் எல்லாரும் வெளியேறாங்க அப்படின்னு சொல்லி வெளிப்படுத்துவதை வந்து நாங்கள் கொஞ்சம் மற்ற பக்கமும் பார்க்க வேண்டும். ஒருவேளை ஐரோப்பிய நாடுகளில் அல்லது மேற்கத்திய நாடுகளில் வளர்ச்சியடைந்த நாடுகளில் போய் குடியேறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக வந்து இலகுவான வாய்ப்பாக வந்து அந்த மக்கள் பார்த்ததால கூட அந்த கூட்டம் முண்டி அடித்திருக்கக்கூடும். ஆகவே தலிபான்களில் நிறைய மாற்றங்கள் வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. நாங்களும் வந்து தலிபான்கள் கெட்டவர்களாகவே இல்லை தலிபான்களுடைய கொடுமைகளை மட்டுமே பார்க்காமல் ஒரு சண்டை இல்லாத சூழ்நிலைக்கான வாய்ப்பு ஒன்று உருவாகி இருக்கிறது. ஒருபோதும் தலிபான்கள் விட்டு கொடுத்து அரசாங்கத்தினுடைய ஆட்சிக்கு விடப்போவது கிடையாது. அப்போ ஆகவே சண்டை வந்து தலிபான்கள் தான் ஆட்சியை வைத்திருக்க பார்ப்பார்கள். இல்லாட்டிக்கு எப்போவுமே சண்டை ஒன்று இருந்து கொண்டே இருக்கும். அமெரிக்கா போன்ற நாடுகள் இறுக்கி வச்சிருந்தாலும் கூட சண்டை இருந்து கொண்டே இருக்கும். ஆகவே இப்போது இருக்கிற சூழ்நிலை சண்டை இல்லாத ஒரு சூழ்நிலை வந்து நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே சண்டைகள் போர்களோடு வளர்ந்த ஒரு சமூகம் அப்படின்றபடியால் சண்டைகள் எப்படி இருக்கும், சண்டைகளுடைய மிச்சம் என்னவாக இருக்கும் அப்படின்றது எங்கள் எல்லோருக்குமே தெரியும். ஆகவே இப்போ இருக்கிற சூழ்நிலை ஓரளவுக்கு சண்டை இல்லாத தன்மையாகவும் தலிபான்களுடைய மனமாற்றங்கள் வந்து நிரந்தரமானதாகவும் அவர்களுடைய செயல்பாடுகள் அந்த மக்களுக்கு வந்து எந்த ஒரு வகையிலையும் துன்புறுத்தலாக இல்லாத வரைக்கும் இந்த இப்போ இருக்கிற நிலைமை வந்து தொடர்ந்தால் எங்களுக்கு ஓரளவுக்கு மகிழ்ச்சியான விஷயம் இல்லையா?
பொதுவாக தலிபான்கள் வருகிற போது பெண்களுக்கான ஆபத்து தான் அதிகமாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த முறை தலிபான்கள் அந்த நாட்டை கைப்பற்றிய உடனே ஊடகங்களிலே பெண்கள் அங்கே பேட்டி எடுப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இது எந்த அளவுக்கு நீடிக்கப் போகிறது, வெறுமனே ஒரு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சின்ன ஒரு காலகட்டத்துக்கு இப்படியாக ஒரு மாயை அங்கே காண்பித்து விட்டு பிறகு மறுபடியும் பெண்கள் அடக்குமுறைக்கு உட்படுத்த போகிறார்களா என்பது தெரியவில்லை. அதே நேரத்தில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், தலிபான்கள் பற்றிய பிம்பம் வந்து பயங்கரமானதாக இருக்கிறது உலகளவிலே. அதை ஊடகங்கள், சர்வதேச ஊடகங்கள் எப்படி கையாளப் போகின்றன என்பதை வைத்துத்தான் ஏனைய மக்கள் அது பற்றி நான் புரிந்து கொள்வார் இல்லையா? என்றால் ஒரு பக்கமாக நல்லவர்கள் நல்லவர்கள்னு சொல்லக்கூடியவர்கள் ஒரு பக்கமாக இருக்கக்கூடும், அதுபோல இன்னொரு பக்கமாக அவர்கள் பயங்கரவாதிகள் கொடுமையை செய்கிறார்கள் சொல்லி என்றால் இப்போது கூட பார்த்தீங்கன்னா நிறைய காணொலிகள் பரப்பப்படுகின்றன. அந்த காணொலிகள் பழைய காணொலிகளாக சொல்லப்படுகின்றன. லண்டனிலே எடுக்கப்பட்ட ஒரு நாடக காணொலியை கூட சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்து இங்கே தலிபான்கள் பெண்களை விற்கிறார்கள் என்று சொல்லி ஒரு காணொலி பகிரப்படுகிறது. இப்படி ஒரு பக்கமாக நாங்கள் அவர்களை நல்லவர்களாகவோ அல்லது கெட்டவர்களாக பார்ப்பதற்கு முன்னால் உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டிய அடிப்படை இங்கே காணப்படுகிறது என்பதை இந்த வேளையில் நாங்கள் குறிப்பிட வேண்டியிருக்கிறது.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சொன்னால், நாங்கள் ஏ லெவல் காலங்களில் இந்த டெல்டா கேமான்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இப்போ அதிகமாக அந்த சொல்லுகளை பயன்படுத்த வந்துட்டு இப்போ ஏ லெவல் படிக்கிறவங்களுக்கு அது மாதிரி மேத்ஸ் படிக்கிற அந்த மாதிரி இடங்களில் வந்து இப்போ என்னத்தை பயன்படுத்துகிறாங்களோ தெரியல, கிரேக்க எழுத்துக்கள் இது, கிரேக்க இலக்கங்கள்.
ம்
ஆகவே இந்த சொற்கள் வந்து இப்போ அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. டெல்டா அப்படின்றது இந்தியா வேரியன்ட்டுக்கு கொடுக்கப்பட்ட பெயர்.
ம்
அந்த வேரியன்ட் வந்து மிக மோசமான ஒரு உயிரிழப்புகளை வந்து திருப்பியும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்தியாவில் ஏற்படுத்தியது, இந்திய இலங்கையில் இப்போது ருத்ரதாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறது. பிரித்தானியாவில் ஆக்ஸ்போர்ட் செய்த ஆய்வில் சொல்லிக்கிறாங்க, நீங்கள் ரெண்டு தடுப்பூசிகளும் பெற்றிருந்தீங்கன்னு சொன்னால் அது உங்களுடைய உயிரிழப்புக்கான வாய்ப்புகளை குறைக்கும், உங்களுக்கான ஆபத்தான சூழ்நிலையை கண்ட்ரோலில் வச்சுக்கொள்ளுமே தவிர, ஆனால் நீங்கள் பரப்பப் போகின்ற அந்த கொரோனா வைரஸை வந்து எந்த ஒரு வகையிலும் அது கட்டுப்படுத்தாது.
ம்
ஆகவே நாங்கள் கேட்டுக்கொள்கிற விஷயம், ஒருவேளை நீங்கள் வந்து ரெண்டு தடுப்பூசிகளும் பெற்றிருந்தால் உங்களாலும் பரவும் அப்படின்ற விஷயத்தை மனசில் வச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படின்னு கூட நான் நூறு வீதம் சொல்ல முடியாது, வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே கவனமாக இருந்து கொள்ளுங்கள், பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்கள். நீங்கள் ரெண்டு தடுப்பூசிகள் பெறாவிட்டால் வெகு சீக்கிரமாக அதை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கான கடினமான சூழ்நிலைக்கு போகின்ற வாய்ப்பை அது குறைக்கும் அப்படின்றது முக்கியமான விடயம்.
அமெரிக்காவிலும் இப்பொழுது மூன்றாவது தடுப்பூசி செலுத்துவது பற்றி ஆராய்வதாக சொல்லப்படுகிறது. அதுபோல இந்த கோவிஷீல்டு என்று சொல்லக்கூடிய அந்த தடுப்பூசி மருந்தை இந்தியாவில் உற்பத்தி செய்கின்ற சீரம் இன்ஸ்டிடியூட் அந்த நிறுவனத்தினுடைய தலைவர் ஆதர் பூனாவாலா அவர் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். ஆறு மாதங்கள் இரண்டாவது கோவிஷீல்டு தடுப்பூசி போட்டு ஆறு மாதங்களுக்கு பிறகு அந்த தடுப்பூசியினுடைய தன்மை குறைவடைகிறது. எனவே நீங்கள் மூன்றாவது டோஸ் ஒன்றை போட்டுக்கொள்ளுங்கள் ஆறு மாதங்கள் கழித்து என்று அவர் சொல்லியிருக்கிறார். தானும் அவ்வாறு அந்த டோஸை செலுத்தி கொண்டதாகவும் அவர் சொல்லியிருக்கிறது. இங்கே கவனிக்க வேண்டிய விடயமாக இருக்கிறது. இன்னும் ஒரு முக்கியமான விடயம், இலங்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு யாழ்ப்பாணத்திலே இன்றைய தினத்திலிருந்து, அதாவது இன்று வியாழக்கிழமை நாங்கள் இது ஒலிப்பதிவு செய்கிறோம், இன்றைய தினத்திலிருந்து நடமாடும் தடுப்பூசி செயல் திட்டம் ஒன்று இராணுவத்தினரால் முன்னெடுக்கப்படுவதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அதுபோல இந்த பொட்காஸ்டை வந்து நிறைவு செய்யறதுக்கு முதல்ல விளையாட்டு பிரியர்களுக்காக சின்ன ஒரு தகவல். இந்த T twenty உலகக்கிண்ண போட்டிகள் ஐக்கிய அரபு ராச்சியத்தில் நடைபெறவிருக்கின்றன. இதற்கான அணிகள் அறிவிக்கப்பட்டு வருகிறது. நியூசிலாந்து முதலில் அறிவித்து விட்டது, அடுத்து இப்பொழுது ஆஸ்திரேலியா அறிவித்திருக்கிறது. இங்கே விளையாடப் போகிற வீரர்களை பொறுத்தவரையிலே அணிக்கு பதினைந்து பேர் மட்டும்தான் இடம்பெறலாம் என்று ஐசிசி சர்வதேச கிரிக்கெட் சபை அறிவித்திருக்கிறது. காரணம், இந்த பாதுகாப்பு வளையங்கள், உயிர் பாதுகாப்பு வளையங்கள், அதுக்கு மேலான கட்டுப்பாடுகள் இவற்றை வந்து எல்லாம் நிறைய செலவு செய்து நாங்கள் கடைபிடிக்க வேண்டியிருக்கிறது. எனவே அணிக்கு பதினைந்து பேர் மட்டும் வீரர்களையும் அதுபோல எட்டு அலுவலர்களையும் நாங்கள் இங்கே உட்படுத்திக் கொள்கிறோம், அந்த செலவுகளை நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். மேலதிகமாக வீரர்களும் வேறு யாராவது துணை அலுவலர்களும் வர வேண்டியிருக்குமானால் அந்தந்த நாட்டு கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபைகள் தான் அதற்கான செலவை பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் என்று.
இதில் இலங்கை தான் யோசிக்கும். இப்போ நாங்கள் எப்படியும் ஒரு பத்து பேர் இன்ஜர்ட் ஆவாங்க, எப்படியும் ஒரு இருபத்தஞ்சு பேரை கொண்டு போனால் தான் கடைசி வரைக்கும் விளையாடலாம் அப்படின்னு சொல்லி இப்போ இலங்கை மாதிரி நாடுகள்லாம் கொஞ்சம் யோசிக்கணும். ஆனால் இந்தியா மாதிரி நாடுகளில் இன்ஜர்டே குறைவு. என்ன
ஆமாம், எனவே இது தொடர்பான விஷயங்களும் அங்கே அலசப்படுகின்றன. இன்னொரு பக்கமாக இந்த ஐபிஎல் போட்டிகள் ஆரம்பிக்கவிருக்கின்றன. அதற்கு முன்னதாக ஐபிஎல் போட்டிகளிலே ஐம்பது வீதமான ரசிகர்களை உள்ளே அனுமதிப்பதற்கு ஐக்கிய அரபு அமீரகத்தைச் சேர்ந்த அதிகாரிகள் முயற்சித்து வருவதாகவும் ஐசிசி அதற்கு தன்னுடைய ஒத்துழைப்பை வழங்கும் என்று எதிர்பார்ப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எனவே அந்த போட்டிகளை இந்தியாவிலே முதல் பாதி நடந்தவங்களுக்கு தெரிந்திருக்கும், அடுத்த பாதி அங்கே நடக்கிறது. முதல் பாதிக்கு ரசிகர்கள் அனுமதிக்கப்படவில்லை. இரண்டாவது பாதியிலே ஐம்பது வீதமான ரசிகர்கள் பார்வையாளராக அனுமதிக்கப்படலாம் என்ற எதிர்பார்ப்பு இப்போது ஏற்பட்டிருக்கிறது.
Kasada Thapara பாட்காஸ்ட் இதோடு நிறைவுக்கு வருகிறது. இது மாதிரியான செய்திகளை நீங்கள் ஆதவனில் கேட்கலாம். அதே நேரத்தில் இந்த பாட்காஸ்ட்டும் நாங்கள் ஆதவன் வானொலி ஊடாகவும் ஒளிபரப்புவோம். எங்களுடைய தொடர்ச்சியான பாட்காஸ்ட் எபிசோடில் தினமும் இப்படியான உலகளாவிய ரீதியில் நடந்து கொண்டிருக்கிற முக்கியமான விடயங்களுடைய தொகுப்பு கசட தபரவாக உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். நன்றி பிரதீப்.
நன்றி தர்சி, நேயர்களுக்கும் நன்றி.
Athavan podcast. Kasada Thapara.